வணக்கம். இது Thadam Newsஇன் காலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலைகளில் பாட நேரங்களில் ஏற்படவுள்ள மாற்றம். கோர விபத்தில் பலியான இளைஞர்கள். அதிரடியாக உயர்ந்த வெற்றிலை விலை. நான் போகிறேன் என்ற வேலையை நீ பார், நடுவீதியில் இளைஞனுக்கு அதிரடி வகுப்பெடுத்த போலீஸ். சட்டவிரோத சிகரெட்டுகளுடன் 2 சந்தேக நபர்கள் கைது. அடுத்த 2 வாரங்களுக்குள் அமெரிக்கா செல்லும் இலங்கை குழு. தொடர்பான விரிவான செய்திகள். பாடசாலைகளில் ஒரு பாடத்திற்காக ஒதுக்கப்படும் நேரம் 50 நிமிடங்களாக அதிகரிக்கப்படுவதோடு 8 ஆக காணப்பட்ட பாடத்திட்ட அமைப்பு 7ஆக குறைக்கப்படும் என கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்ப கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவெவ தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்படவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து தெளிவுபடுத்தும் கூட்டம் நேற்று முன்தினம் அனுராதபுரத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் இந்த சீர்திருத்தங்களை ஆரம்பிக்க உள்ளோம். அதன் முதல் படியாக அனைத்து பாடசாலைகளிலும் தரம் 1 முதல் 6 வரையுள்ள வகுப்புகளில் நடைமுறைப்படுத்தப்படும். தரம் 1 முதல் 6 வரை வகுப்புகளில் இந்த திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டாலும் நேரமாற்றம் மற்றும் பாடத்திட்ட முறைகள் குறைப்பு அனைத்து தரங்களுக்கும் பொருத்தமானதாகும். இது தொடர்பில் பாடசாலை நிர்வாகம் அறிந்திருக்க வேண்டும். எவ்வாறு காலத்தை ஒதுக்க வேண்டும் என்பது தொடர்பில் இந்த வருடமே நாம் 1 லட்சம் ஆசிரியர்களுக்கு பயிற்சி வழங்கும் திட்டத்தை ஆரம்பித்துள்ளோம் என்றார். இதில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்ப கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரியவும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மீரிகம பசியால பிரதான வீதியில் மல்லகாவ பகுதியில் நடந்த விபத்தில் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். தனியார் பேருந்தும் மோட்டார் சைக்கிளும் மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவரும் பலத்த காயமடைந்து வத்திப்பிட்டிவள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இருவரும் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் 25 மற்றும் 35 வயதுடைய அமிதிரிகள மற்றும் தெஹியோவிட்ட பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் விபத்து தொடர்பாக பேருந்து ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பல்லேவெல காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். உள்ளூர் சந்தையில் வெற்றிலையின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளதாக கடை உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் தங்கள் வியாபாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஹட்டன் பகுதியில் உள்ள வெற்றிலை மற்றும் வெற்றிலை கடைகளின் உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர். பெரிய வெற்றிலை 10 ரூபாவாகவும் கம்பி வெற்றிலை 8 ரூபாவிற்கும் சிறிய வெற்றிலை 7 ரூபாவிற்கும் கிடைப்பதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். அதன்படி 40 வெற்றிலை கொண்ட ஒரு கட்டு ரூபா 350 முதல் 450 வரை விற்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக வியாபாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். வெற்றிலையின் விலை அதிகரிப்புடன் பாக்கு விலையும் அதிகரித்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். வெற்றிலை மற்றும் பாக்கு விலை அதிகரிப்பால் தங்கள் அன்றாட வர்த்தகம் வேகமாக குறைந்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். போக்குவரத்து நடைமுறைகளை மீறி பயணித்த இளைஞரை அழைத்து நடுவீதியில் படிப்பித்த போலீசாரின் செயல் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கதிர்காமம் பகுதியில் உள்ள பிரதான வீதி ஒன்றில் சன நெரிசல் அதிகமாக இருந்துள்ளது. அப்போது போக்குவரத்து போலீசார் தமது கடமைகளை செய்து கொண்டிருந்தனர். அந்த வகையில் ஒரு போக்குவரத்து போலீசார் வாகன நெரிசலை கட்டுப்படுத்தி வாகனங்களை வரிசைப்படுத்திக் கொண்டிருந்தார். அப்போது இளைஞர்கள் மோட்டார் சைக்கிளில் வேகமாக வந்து பிரதான வீதிக்குள் நுழைந்தனர். இதனால் ஆத்திரமடைந்த போக்குவரத்து போலீசார் அதில் ஒரு இளைஞனை அழைத்து நடுவீதியில் நிறுத்தி எனது பணியை நீ பார் என சைகையால் கூறினார். குறித்த காட்சி பிரதான வீதியில் சென்ற ஒரு வாகனத்தில் பதிவாகியிருந்தது. சட்டவிரோதமாக சிகரெட்டுகளை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் 2 சந்தேக நபர்களை நிந்தவூர் போலீசார் கைது செய்துள்ளனர். அம்பாறை மாவட்டம் நிந்தவூர் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் சட்டவிரோதமாக சிகரெட்டுகள் விற்பனை செய்யப்படுவதாக நேற்று நிந்தவூர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி AWS Nishantha வெதகேக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது 7,45,000 ரூபாய் பெறுமதியான 4601 சட்டவிரோதமாக சிகரெட்டுகளுடன் 2 சந்தேக நபர்கள் கைதாகினர். நிந்தவூர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையில் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கையில் 2 சந்தேக நபர்களுடன் பெருந்தொகையான இந்த சட்டவிரோத சிகரெட்டுகளுடன் மீட்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை நிந்தவூர் போலீசார் முன்னெடுத்துள்ளதுடன் சட்டவிரோத சிகரெட்டுகளுடன் கைதான 2 சந்தேக நபர்களையும் சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்ய போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை மீது அமெரிக்கா விதித்துள்ள 30% பரஸ்பர வரிகளில் இருந்து மேலும் நிவாரணம் பெற ஆகஸ்ட் 1ஆம் திகதிக்கு முன்னர் அமெரிக்காவுடன் கலந்துரையாடல்கள் நடத்தப்படும் என்று இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மங்கள விஜேசிங்க தெரிவித்துள்ளார். இந்த கலந்துரையாடலில் பங்கேற்கும் இலங்கை பிரதிநிதிகள் குழு எதிர்காலத்தில் அறிவிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஏப்ரல் மாதம் சுமார் 100 நாடுகளுக்கு புதிய பரஸ்பர வரிகளை அறிமுகப்படுத்திய நிலையில் இலங்கைக்கு 44% பரஸ்பர வரியை விதித்தார். பின்னர் பல நாடுகளின் கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு அதன் செயல்பாட்டை 90 நாட்களுக்கு நிறுத்தி வைக்க ட்ரம்ப் நடவடிக்கை மேற்கொண்டார். இந்நிலையில் புதிய பரஸ்பர வரியை அமெரிக்கா கடந்த 9ஆம் தேதி இலங்கைக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததோடு விதிக்கப்பட்ட புதிய வரி 30% ஆகும். இந்த தீர்மானம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் எனவும் அமெரிக்கா அறிவித்துள்ளது.
இதற்கமைய அமெரிக்காவிடமிருந்து வரிச்சலுகைகளை பெறுவதற்காக ஆகஸ்ட் 1ஆம் திகதிக்கு முன்னர் மேலும் கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இலங்கை தீர்மானித்துள்ளது. குறித்த கலந்துரையாடலில் பங்கேற்க இலங்கை பிரதிநிதிகள் குழு அடுத்த 2 வாரங்களுக்குள் அமெரிக்கா செல்ல உள்ளதாகவும், நேற்று முன்தினம் ஜனாதிபதியுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இந்த விடயம் குறித்து அவதானம் செலுத்தப்பட்டதாகவும் இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மங்கள விஜேசிங்க தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட கலந்துரையாடல்களின் போது அமெரிக்க பொருள்களின் இறக்குமதி குறித்தும் அவதானம் செலுத்தப்படும் என்று மங்கள விஜேசிங்க மேலும் தெரிவித்தார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.